வணக்கம் தமிழா. நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. TNPSC Group One தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்தது. இதில் எத்தனை பேர் அட்டன் பண்ணாங்க, இதான கட் ஆஃப் வந்து பார்த்தா டிகிரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கான அஃபீஷியல் ஆன்சருக்கு எப்போ வரும், ஸோ அதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி முப்பத்தோரு லட்சம் பேர் தான் எழுதியிருக்காங்க. இதில் எத்தனை பேர் எழுதவே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டு ஹால் டிக்கெட் எல்லாமே டவுன்லோட் பண்ணி நிறைய பேர் வரவே இல்லை. ஓகேங்களா? இதில் காரணங்கள் நிறையா சொல்ல வராத காரணம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க, சில பேர் மறந்துருப்பாங்க, சில பேர் பார்த்து நேற்று பல இடங்களில் மழை பெய்து கொண்டு இருந்தனால சில பேர் வராமல் அட்டன் பண்ணாமல் இருந்திருப்பாங்க, சில பேர் லேட்டாக போயிருப்பாங்க, அதனால் அட்டன் பண்ண முடியாமல் போயிருக்கும். ஓகேங்களா? எப்பயுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபிஃப்டி பர்சன்ட் தான் எக்ஸாம் வராமல் போகிறவங்களுக்கு எப்பயுமே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் அட்டன் பண்ணிக்காங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் எழுதலை. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இருக்குது. ஸோ இது மாதிரி நிறையா பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க சார், அட்டன் பண்ணவே இல்லை, அப்போ கட் ஆஃப் கம்மியாகும் அப்படின்னு கேட்குறாங்க நிறையா பேர். ஸோ கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சுக்கு மேலே தான் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மினிமம் நூற்றி முப்பத்தஞ்சு கீழே போக வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் கிட்ட எடுக்கிற கொஞ்சம் எதிர்பார்க்கலாம், மெயின்ஸுக்கு எதிர்பார்க்கலாம். ஏன் அப்படின்னா ஒன் is to fifty இது இது அடிப்படையில் தான் எடுக்க போகிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட மொத்தம் எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு வேக்கன்சி. ஓகேங்களா? இந்த அறுபத்தாறு வேகன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா துணை காவல் கண்காணிப்பாளர் பத்தொம்போது, துணை ஆட்சியர் பதினெட்டு, வணிக வரித்துறை உதவி ஆணையர் பத் பத்து, கூட்டுறவுத்துறை துணை பதிவாளர் பதினாலு, ஊரக வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் நான்கு, மாவட்ட தீயணைப்புத்துறை அதிகாரி, இந்த மாதிரி பதவிகளுக்கெல்லாம் அறிவிச்ச மொத்தம் அறுபத்தாறு வேக்கன்சி தான். அப்போ ஒரு பதவிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது பேர் போட்டி போகிறாங்க. ஓகேங்களா? இது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி TNPSC Group Four தேர்வு நடந்த முறைகேடு தடுக்க தான் பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க. அதை பற்றி நம்ம நேற்றே பேசியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கட் ஆஃப்னு சொல்லியாச்சு. ஓகேங்களா? ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ்க்கு உள்ளவங்க எதிர்பார்க்கலாம், மெயின்ஸுக்கு எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான அஃபிஷியல் ஆன்சருக்கு எப்போ வரும் பார்த்தோம் அப்படின்னா நாளை அல்லது நாளை மறுதினம் கண்டிப்பாக வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக விடைகள் தான். இந்த தற்காலிக விடைகள் அஃபிஷியல் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் மாற்றங்கள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதுக்கு அப்பீல் பண்ணலாம். ஓகேங்களா? அது வரம் நம்ம அப்டேட் பண்ணுறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.